வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம காலையில் ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். எது சம்மந்தப்பட்டுன்னு கேட்டிங்கன்னா, கடன் வாங்கி நம்மளால் கட்ட முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தோட ஒரு வீடியோ அப்படின்றது நான் கொடுத்துருந்தேன். எங்கே போய் பார்க்கணும், யார்கிட்ட பேசணும், பேங்க்குக்கிட்ட எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற எல்லாவற்றையுமே ரொம்ப தெளிவாக சொல்லி நான் அந்த வீடியோ உருவாக்கியிருந்தேன். மறக்காமல் அந்த வீடியோ போய் பார்க்கலைன்னா பார்த்துருங்க. And application reviews, seven days application, so இந்த மாதிரி வந்துட்டு ஸ்கேம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி நம்ம தெளிவாக நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கோம். மறக்காமல் அதை போய் பார்த்துருங்க. அதனுடைய லிங்க் அப்படின்றது இந்த வீடியோவுக்கு கீழே தான் நான் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் அதை போய் பார்த்துருங்க. ஒருவேளை ஏழு நாள் அப்ளிகேஷனில் நீங்கள் லோன் எடுத்திருந்தீங்க அப்படின்ற பட்சத்துலையும், இல்லை வேறு ஏதாவது அப்ளிகேஷனில் லோன் எடுக்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ரிவ்யூ வீடியோஸ் நிறைய அங்கே போட்டிருப்பேன். சரி, ஓகே, அதெல்லாம் போய் பார்த்துருங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது, ஒரு கல்வி நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. என்னுடைய அனுபவமாக இருக்கட்டும் சரி, அல்லது இதில் வந்துட்டு இதுதான் முறைப்படி பண்ணணும் அப்படின்றது சரி, இதை வந்துட்டு ஜஸ்ட் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் மட்டும் தான் பண்ணுறேன். அதாவது வந்து பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த வீடியோ பார்க்கலைன்னா மறக்காமல் பார்த்துருங்க. சரி, ஓகே, இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம ஏன் கடனில் போய் மாட்டுறோம் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஒரு தேவை இருக்குது, நான் போய் கடனில் மாட்டுறேன் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். கிடையாது. நம்ம முறையாக சேமிப்பு இல்லாத காரணத்தினால தான் நம்ம கடன் அப்படின்றதுக்குள்ளேயே போய் மாட்டுறோங்க. நம்ம கரெக்டாக சேமிப்பு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு இந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகவே மாட்டோம். முதல்லலாம் அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், அம்மா கடுகு டப்பாவில் சேமித்து வச்சாங்க, இல்லை வந்து சாரி கடியில் சேமித்து வச்சாங்க. அப்பா டைரிக்குள்ளெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு பக்கமாக வந்துட்டு அடிக்கடிக்கு காசை வந்துட்டு வச்சுட்டு இருப்பார். அதெல்லாம் நடந்தது. பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கே நம்மளாம் வந்துட்டு கஷ்டப்படுறோம். அடைய வேண்டா பர்ஸெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறோம். அதனால சேமிப்பு அப்படின்றது பாக்கெட்டில் இருந்தா பத்து ரூபா இருக்கா, ஆ பத்து ரூபா இருக்கு, இந்த எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணு அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம பண்ணிடுறோம். அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நான் எப்படி சேமிக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஃபார்மேட் இருக்குங்க. அதாவது வந்துட்டு நிறைய விதமான நம்ம நீங்கள் ரிச் டாட் போர் டாட்லாம் புக்கெல்லாம் படிச்சிருப்பீங்க, அந்த மாதிரி புக்கோட ரெஃபரன்ஸும் இதில் இருக்குது. அண்ட் அதே போல் லாஜிக் படி எது ஒர்க் அவுட் ஆகுமோ அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். எனக்கு ஏன் அப்படின்னு போகாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் ஏதோ என்டர்டைன்மெண்ட்டுக்கு, காமெடிக்கு, இதுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோம். உங்களுடைய லைஃப் மாறணும் அப்படின்றதுக்காக ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைப்பேன். நீங்களும் அதே நினைக்கிற மாதிரி தான் வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இதில் பணத்தை சேமிக்கிறதுக்கு நம்ம ஒரு விதியை ஃபாலோ பண்ண போகிறோம். அதாவது ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி. இது எனக்கு இப்படி தான் பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு தெரியாமலேயே நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் நிறையா விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு என்னால் பண்ண முடிஞ்சுது. இந்த ஃபிஃப்டி அப்படின்றது பார்த்திங்கன்னா அவசியமான செலவு. இப்போ வீடு வாடகை இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, உணவு, இஎம்ஐ இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்றது அதுக்குள்ளே நம்ம எடுத்து போட்டுக்கணும் எப்பவுமே சரி.
நான் இன்னொரு விஷயம் முக்கியமானது சொல்கிறேன், அதை சரி ஓகே இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்லிடுறேன், முதல்ல இதை முடிச்சிடுறேன் நான். அடுத்தது மீதம் இருக்கக்கூடிய முப்பது பர்சன்டேஜ் அப்படின்றது உங்களுக்கு விருப்பமான செலவு, சினிமா, ஷாப்பிங்கு, அதுக்கப்புறம் பொழுதுபோக்கு, இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்துட்டு தாராளமாக நீங்கள் இந்த விருப்பமான செலவுக்கு முப்பது பர்சன்டேஜ் அப்படின்றத எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். அண்டு மீதம் இருக்கக்கூடிய டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேமிப்பு, முதலீடு, F D, R D, mutual fund, emergency fund, இந்த மாதிரி எதுக்கு வேணால் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த ஃபார்மேட்டில் நம்ம ஒரு லோன், நம்ம ஒரு வருமானத்தை நம்ம வந்து பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும். முதல்ல எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மள நிறையா பேருக்கு இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றதுனா என்னன்னு தெரியாது. நம்ம எமர்ஜென்சி ஃபண்ட்னா என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஒரு உடம்பு சரியில்லை, ஆத்திர அவசரத்துக்கு நம்ம வந்துட்டு எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லை ஏதேனும் விபத்து ஏற்பட்டுருச்சு, இதுக்கு தான் எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றத வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கிடையாது. எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றது வந்துட்டு வேற கான்செப்ட். நீங்கள் இந்த எமர்ஜென்சி, அப்போ இதெல்லாம் எமர்ஜென்சி இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க, எமர்ஜென்சி தான் அதுவும். ஆனால் பிரச்சனை என்னன்னா, இதுக்காக தான் இந்த இன்சூரன்ஸ் அப்படின்றது இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், இந்த அவசிய செலவு, அந்த வீடு வாடகை, உணவு, இஎம்ஐலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த இன்சூரன்ஸ் அப்படின்றத ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்தை பற்றி நீங்கள் கவலைப்படணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு இஷ்யூ, அதாவது முக்கியமான தவிர்க்க முடியாத ஒரு கட்டத்தில் ஒன்று நடக்குதுன்னா நீங்கள் அந்த இன்சூரன்ஸ் அப்படின்றத போட்டு கிளைம் பண்ணிக்கலாம். அதனால எமர்ஜென்சியும் நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஸோ அதுக்காக தான் இன்சூரன்ஸ் அப்படின்றது இருக்குது. அப்போ எமர்ஜென்சி ஃபண்டுனா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? எமர்ஜென்சி அப்படின்றது இப்போ லாக்டவுன்லாம் வந்தது, நம்மள எல்லாருக்குமே தெரியும். லாக்டவுன் வரக்குள்ள நிறைய பேருக்கு வேலை அப்படின்றது கிடையாது. அதுக்கப்புறம் ஒருத்தருடைய ஒரு சிலருடைய வாழ்க்கையை தலைகீழ திருப்பி போட்டுருச்சு, நல்ல விதமாகவும் சரி கெட்ட விதமாகவும் சரி திருப்பி போட்டுருச்சு. இந்த லாக்டவுனில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் கிட்ட நம்ம எல்லாருமே வீட்டில் தான் இருந்தோம். ஆனால் வீட்டில் இருந்தாலும் நம்ம சாப்பிட்டோம், நம்ம வாடகை கொடுத்தோம், அன்றாட வாழ்க்கையில் நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். வீட்டை விட்டு வெளியில் மட்டும்தான் போகல, எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா முடி வெட்டுறது கூட வீடு தேடி வந்தெல்லாம் வெட்டிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் அதில் நடந்தது. இப்படி தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அப்போது எது எமர்ஜென்சி? இந்த மாதிரி காலகட்டத்தில் எனக்கு வந்துட்டு இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் எனக்கு ஒரு பணம் என்கிட்ட இருக்குது, ஒரு ஆறு மாதத்துக்கு வந்துட்டு என்கிட்ட பணம் இருக்குது, குறைஞ்சது மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் பணம் இருக்குது அப்படின்னா தான் அது ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு. ஏன்பா மறுபடியும் என்ன லாக்டவுன் போடுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? அப்படி கிடையாதுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, இல்லை உங்களை வேலையை விட்டு வந்துட்டு அனுப்பிட்டாங்க, இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களால் வேலைக்கு போக முடியல. இப்போ எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றது இப்போ நீங்கள் வந்துட்டு எஜு நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க, அதனால் ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, அதை வந்துட்டு நீங்கள் காம்பன்சேட் பண்ணிட்டீங்க, உங்களுடைய ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாத்தையுமே அதில் பார்த்துக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் வீட்டில் இருப்பீங்க நம்ம ஒரு மூணு நாலு மாதம், அப்போ அந்த பணத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ அந்த பணம் அப்படின்றது தான் எமர்ஜென்சி ஃபண்ட். அப்போ மூணு மாதம் நான் ரெடியாகி ரெக்கவரி ஆகி வேலைக்கு போகிற வரைக்கும், எனக்கு அந்த வேலைக்கு போகிற சூழ்நிலை அமைகிற வரைக்கும், ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும், இந்த மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கான ஃபண்ட் அப்படின்றது என்னுடைய ரெகுலர் ரொட்டீன் லைஃப்பை எதுலேயும் பாதிக்கக்கூடாது. அதுதான் எமர்ஜென்சி ஃபண்ட்.
ஸோ இதை கண்டிப்பாக நம்ம சேர்த்து வச்சு ஆகணும். இதெல்லாம் இந்த ஒரு ஆறு மாதத்துக்கான பணம் இருக்குன்னா மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு மிடில் கிளாஸ் அந்த ஒரு கேட்டகரிக்குள்ளேயே வருவீங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம மிடில் கிளாஸ் கேட்டகரியில் கூட வரமாட்டோம். நம்மெல்லாம் மாதம் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சாலே நம்மளாம் வந்துட்டு மிடில் கிளாஸு இல்லை வந்து அப்பர் மிடில் கிளாஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது. யார் ஒருத்தர்கிட்ட ஆறு மாதம் ஒரு வருஷம் நான் வேலைக்கு போகலினாலும் நான் வீட்டிலேருந்து என்னால் சாப்பிட முடியும், என்னுடைய வாழ்க்கையில் அன்றாட லைஃப்பில் எந்த பிரச்சனையும் வராது, ஸ்ட்ரகிளும் வராதுன்னு நினைக்கிறாங்களோ, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கோ, நினைக்கிறது யார் வேணால் யோசிக்கலாம், அந்த மாதிரி சூழ்நிலை யார் யாருக்கெல்லாம் ப்ராக்டிக்கலாக இருக்கோ அவங்க எல்லாருமே வந்துட்டு அப்பர் மிடில் கிளாஸ் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வருவாங்க. ஸோ அதாவது ரிச்சு இந்த வந்துட்டு பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து வருஷம் இல்லை, பல வருஷங்கள் வேலைக்கு போகலினாலும் அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது போய்கிட்டு தான் இருக்கும். பட் அந்த மாதிரி யாரும் போக மாட்டாங்க, இருந்தாலும் சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி நம்ம ஃபண்ட் அப்படின்றத கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு தகு அதுக்கு தான் நம்ம ஓடணும். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா கடனை கட்டணும், அடுத்தது ஏதாவது பொருள் வாங்கணும், அந்த அதை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கோம். அதை வந்துட்டு பார்த்துக்கோங்க. அண்ட் அதே போல் முதல்ல நோட் பண்ணுங்க, உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ வந்துட்டு உங்களுக்கு செலவாகுது, எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ உங்களால் சேமிக்க முடியும் அப்படின்றத நோட் பண்ணுங்க. இதை நீங்கள் வந்து கூகுள் ஷீட்டில் நோட் பண்ணலாம், இல்லை வந்து அப்ளிகேஷன் இருக்குது. ஆனால் அப்ளிகேஷனை நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா அதில் நிறைய வந்துட்டு இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்லாம் வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நோட் எடுத்து அதிலே எழுத ஆரம்பிங்க. மந்த்லி மந்த்லி நோட் எடுத்து எழுதுங்க. உங்களுக்கு வந்துட்டு மந்த்லி எவ்வளோ எக்ஸ்பென்ஸ், முதல்ல இப்போ இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே ஒரு நோட் எடுத்து நீங்கள் எவ்வளோ வந்துட்டு சம்பளம் வாங்குறீங்க, மாதம் எவ்வளோ வாடகை, எவ்வளோ செலவாகுது, என்னென்ன செலவாகுது, இஎம்ஐ எவ்வளோ கட்டுறீங்க அப்படின்ற எல்லாத்தையும் கணக்கு எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு உங்களுடைய சேமிப்புக்குள்ளே வாங்க. அப்போது இதெல்லாம் பண்ணிட்டாலே என் வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டு படி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்ற அர்த்தம். மூணு படியில் ரெண்டு படி நீங்கள் கால் எடுத்து வச்சிட்டீங்க. அடுத்தது ஃபைனலாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வெறும் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு ஆனால் எனக்கு மாதம் நாற்பதாயிரம் செலவு வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு அப்படியே ரிவர்ஸில் போய்கிட்டே இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு அடிஷ்னல் இன்கம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகணும். அடிஷ்னலாக ஒரு சம்பளம் அப்படின்றது உங்களுக்கு வரணும். இப்போ மாதம் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வந்துட்டு இருக்குன்னா அப்போ எனக்கு சைடு இன்கமில் ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரமாவது எனக்கு ஒரு வருமானம் வரணும். இல்லை என்னுடைய வந்துட்டு செலவுகள் கம்மியாக இருக்குது, நான் வந்துட்டு நாற்பதாயிரம் வந்து எனக்கு செலவுகள் கிடையாது, வெறும் இருபதாயிரம் தான் செலவுனா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு சம்பளத்திலே ஓடலாம். ஆனால் அதிகமாக சேர்த்து வச்சு அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை போகணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இன்னொரு சம்பளம் வர்றதை நீங்கள் எடுத்துக்கணும். இல்லை தரம் உங்களுக்கு இன்னும் பயங்கரமாக டேலண்ட் இருக்குது, என் வேலையிலேயே நான் இன்னும் அதிகமாக வருமானம் எடுக்க முடியும் அப்படின்றவங்க உங்களுடைய சம்பளத்தை செலவை தாண்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்துட்டு இப்போ நீங்கள் நாற்பதாயிரரூவா உங்களுக்கு மாதம் செலவு இருக்கு இல்லைங்களா, இன்னும் ஒரு வந்துட்டு முப்பதாயிரரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும். முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் நீங்கள் எக்ஸ்ட்ரா சம்பாதிச்சா மட்டும்தான் அப்படின்னா நீங்கள் எழுபத்தி அஞ்சாயிரம் கிட்ட உங்களுடைய மாத வருமானம் இருக்கணும். உங்களுடைய நாற்பதாயிரம் சம்பளம் அப்படி சாரி நாற்பதாயிரம் செலவு அப்படின்ற பட்சத்தில் எழுபத்தஞ்சாயிரம் உங்களுடைய மாத வருமானம் இருக்கணும். அப்போ தான் உங்களால் சரியாக சூப்பராக உங்களுடைய லைஃப்பை லீட் பண்ணி ஓட்டிக்கிட்டு போக முடியும்.
ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஹியூமனும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். லைஃப்பை வந்து கரெக்டான ல வழியில் லீட் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக அடிஷ்னல் ஒர்க் பாருங்கள். இந்த வீடியோ யாருக்கு ஷேர் பண்ணால் நல்லா இருக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. Friends group, family group and உங்களுடைய வந்துட்டு ஸ்கூல் குரூப்பு எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.